வேலுண்டு வினையில்லை. தம்முன் நின்ற அந்த இளைஞனை ஏறிட்டுப் பார்த்தார் தமது பங்களாவின் முன் தோட்டத்தில் அமர்ந்திருந்த அந்த பெருஞ்செல்வந்தர். நின்றவனுக்கு வயது குறைவாக இருந்தாலும் ஆள் பார்ப்பதற்கொன்றும் திடகாத்திரமானவனாகவோ அல்லது சுறுசுறுப்பானவனாகவோ தெரியவில்லை. அவன் பவ்யமாக ஒரு கடிதம் எடுத்து அவரிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்தவர் முகம் உடனே பிரகாசமானது. அவருக்கு மிகவும் வேண்டியவர், அதாவது யாரால் அவர் இந்த உயர்ந்த நிலைக்கு வந்தாரோ அவர் எழுதிய கடிதம். அந்த இளைஞனுக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்து நல்வழிப்படுத்தச் சொல்லி இருந்தது அந்த கடிதத்தில். தம்பி, உன் ஊரு? வெள்ளையன்க. என்ன வேலை செய்வ? எனக்கு எந்த வேலையும் தெரியாது ஐயா. கார் ஓட்டுவியா? சைக்கிள் கூட ஓட்டத் தெரியாது ஐயா. சரி, எதுவும் கணக்கு வழக்கு பாப்பியா? ஐயா, அந்த கணக்குக்கு பயந்துதான் நான் எட்டாம் கிளாஸுக்கு மேல தாண்டல. சரி, சங்கீதம் அல்லது ஓவியம் வரையறது, சிலம்பாட்டம் அப்படி ஏதாவது கலைப்பயிற்சி இருக்கா? ஐயா, அதை போய் யார் கத்துக்குவா? சரி தம்பி, போயிட்டு போகுது. ஏதும் கெட்ட பழக்கம் இருக்கா? அவன் பேசாமல் தலையை மட்டும் மெதுவா ஆட்டினான். உண்டா அல்லது இல்லையா என்று தெளிவடைய முடியாத சைகை மொழி அது. அந்த பெரியவர் அவனை பார்த்தார். அந்த கடிதத்தை பார்த்தார். நாளையிலிருந்து வேலைக்கு வா. தோட்டம் தாண்டி இருக்கிற கோயில சுத்தம் பண்ற வேலை பாரு. உள்ளே போய் கணக்க பிள்ளை கிட்ட நான் சொன்னதா சொல்லி ஆயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு போ என்றார். ஒரு கும்பிடு போட்டுவிட்டு போனான் அந்த இளைஞன். நம்ப முடியவில்லை இல்லையா? ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நாம் அனைவருமே அந்த இளைஞனை போன்றவர்கள்தான். நம்முடைய அறிவு, திறமை, ஒழுக்கம், வீரம், கலை அத்தனையும் நாம் நாமே வரையறுத்து கொண்டிருக்கும் ஒரு எல்லையை வைத்துக்கொண்டு நம்மை நாமே எடை போட்டுக் கொள்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு புள்ளி போல இருக்கும் இந்த பூமி பந்தின் ஒரு ஜீவராசியான நாம் ஒவ்வொருவராய் தனியே போய் அந்த பரம்பொருள் முன் நின்று அது கேட்கும் கேள்விகளுக்கு நம்மால் பதில் சொல்லிவிட முடியுமா? அருணகிரிநாதர் பழனிமலை திருப்புகழ் பாடலை சிந்திப்போம். திடம் இலி, சற்குணம் இலி, நல் திறம் இலி, அற்புதமான செயல் இலி, மெய்த்தவம் இலி, நல் செபம் இலி, சொர்க்கமும் ஈதே, இடம் இலி, கைக்கொடை இலி, சொற்கு இயல்பு இலி, நல் தமிழ் பாட.
இருபதம் உற்று இருவினை அற்று இயல்கதியைப் பெறவேணும். கெடுமதி உற்றிடும் அசுரக் கிளை மடியப் பொரும் வேலா. கிரண குரைபிறை அருகு அக்கு இதழ் மலர் கொக்கு இறகோடே. படர் சடையில் புனை நடனப் பரமர் தமக்கொரு பாலா. பழவயலின் தரள நிரை பழனிமலைப் பெருமாளே. அருணகிரிநாதர் பழனிமலை முருகனின் முன் நின்று விண்ணப்பிக்கிறார். அதற்கு முருகன் வரிசையாக கேள்விகள் கேட்க இவரோ திடம் இலி, சற்குணம் இலி, நல் திறம் இலி, அற்புதம் ஆன செயல் இலி, மெய்த்தவம் இலி, நல் செபம் இலி, சொர்க்கமும் ஈதே இடம் இலி, கைக்கொடை இலி, நல் தமிழ் பாட சொற்கு இயல்பு இலி. இலி என்றால் இல்லை என பொருள். கிட்டத்தட்ட அந்த இளைஞன் மாதிரி ஒன்பது கேள்விகளுக்கும் இல்லை, பலம் இல்லை, குணம் இல்லை, திறமை இல்லை, அற்புதம் இல்லை, தவம் தெரியாது, ஜெபமும் தெரியாது, வாரி வழங்கும் ஈகையும் கிடையாது, நன்றாக தமிழில் பாடவும் தெரியாது. இத்தனையும் தெரியாது, இல்லை என்று சொல்லிவிட்டு என்ன கேட்கிறார் பாருங்கள். தேவரீருடைய இரண்டு சரணார விந்தங்களை அடைந்து நல்வினை தீவினை என்கிற இரண்டையும் நீங்கி மீண்டும் பிறவாவரமான முத்தி வீட்டை தந்தருளல் வேண்டும். பிறவா வரம் கேட்க தேவைப்படும் ஒன்பதும் இல்லையாம். ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை, வீடு பேறு கேட்டது யாரிடம்? முருகனிடம். அவரிடம் ஒரு சிபாரிசு கடிதம் வேறு கொடுக்கிறார். அருகம்புல்லையும் உருத்திராக்க மணியினையும் ஒளி பொருந்திய இளம் பிறை சந்திரனையும் இதழ்களையுடைய மலர்களையும் பறவையின் இறகுகளுடன் விரிந்த சடைமுடியில் தரித்து கொண்டிருப்பவரும் பஞ்சகிருத்திய ஆனந்த தாண்டவம் புரிபவரும் ஆகிய சிவபெருமானின் அன்பு புதல்வரே என முதலில் கூப்பிட்டுவிட்டு, அதாவது சிவத்தின் புகழ் கூறி அதை தம் முதல் சிபாரிசாக வைக்கிறார். பின் தீயவை செய்தற்கே தூண்டுகின்ற புத்தியை உடையவர்களாகிய அரக்கர் வம்சமே அழியுமாறு போர் புரிந்த வேற்படையை உடையவரே, இது இரண்டாவது சிபாரிசு. இறுதியாக ஒப்பற்ற புலவரே, குறைபாடின்றி பலனை தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்துள்ள பழனிமலையின் மீது எழுந்தருளியுள்ள பெருமையின் மிக்கவரே. என் தங்கத் தமிழில் சிவத்தையும் திருமுருகனையும் புகழ்ந்து தமக்கு வீடு பேறு கேட்கிறார் அருணகிரிநாதர்.
அவருக்கா கேட்கிறார்? நமக்குத்தான். நாம் அனைவருமே நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள முடியும். நமது வினைகள் ஒழிய அவனை விட்டால் நமக்கு வேறு வழி ஏது? பாழான என்மனங் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கு அருமையோ பார்க்குமிட மெங்குமொரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என தாயுமானவர் பாடுவார். சிவம் நினைத்து விட்டால் நமது பாழான மனம் சிவத்தின்பால் சேர்ந்துவிடச் செய்வதற்கு எத்தனை நொடிப்பொழுது ஆகும்? நம்மிடையே நிறைய குறைபாடுகள் இருக்கிறது, உண்மைதான். ஆனால் நம்மிடம் சிவத்தின் சிபாரிசு கடிதம் எனும் அருளாளர்கள் அருளிய திருமுறைகள் இருக்கிறது. அப்புறம் முருகன் எப்படி நமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிடுவார்?